அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் வெளியேறியது பாஜகவின் சித்து விளையாட்டுகளில் ஒன்றாக இருக்கலாம் என ஐயம் எழுப்பியுள்ள திருமாவளவன், குளிர்கால கூட்டத்தொடரில் SIR குறித்து விசிக தரப்பில் அவையை ஒத்திவைத்து அதனை விவாதிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்குகிறது. SIR என்கிற குடியுரிமை பறிக்கும் செயல் திட்ட நடவடிக்கை குறித்து எதிர்க்கட்சிகள் விவாதத்தை நடத்த அவையை ஒத்திவைக்க கோரி பிரச்சனைகளை எழுப்புவதற்கான சூழல் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவையை ஒத்திவைத்து அதை விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம். திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலே ஒரு மூத்த தலைவர். அவர் தவெகவை தேர்வு செய்தது அவருடைய கருத்து, அவருடைய முடிவு. அதிலே நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அதிமுகவை இப்படி ஒரு நெருக்கடிக்குள்ளே தள்ளியதில் பாஜகவுக்கு ஒரு பங்கு இருப்பதாக நான் கருதுகிறேன். எல்லா பிரச்சனைகளிலும் தலையிடுகிற பாஜக இந்த பிரச்சனையில் ஏன் வெளிப்படையாக தலையிடவில்லை அல்லது அவர்களை சேர்த்து வைக்க முயற்சிக்கவில்லை? திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை விட்டு வெளியேறியதில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் திரு செங்கோட்டையன் அவர்களுக்கும் இடையிலே ஏற்பட்ட பிரச்சனை மட்டும்தான் காரணமா, அல்லது பாஜகவின் சித்து விளையாட்டுகளில் இதுவும் ஒன்றா என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது.